அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாய் நன்றியுள்ள ஒரு பிராணி தாங்க. என்றாலும் அதில் மீது இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் மனிதனுக்கு பல விதத்திலும் நோவினை தரும், தொந்தரவு தரும் என்ற ஒரே காரணத்திற்காக அது அசுத்தமான பிராணியினுடைய லிஸ்ட்டில் வைத்த இஸ்லாம் அது நம்ம மேலே பற்றுச்சுன்னு சொன்னால் ஏழு தடவை கழுக வேண்டும், அதில் ஒரு தடவை மண்ணை போட்டு கழுகணும் என்று நம்மளுக்கு உத்தரவும் இட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அசுத்தமான பிராணிகள் கூட குகைவாசிகள் என்ற நல்லோர்களுடன் சேர்ந்திருந்த ஒரே காரணத்திற்காக சூரத்துல் கஹஃபில் அந்த அஸ்ஹாபுல் கஹஃப், அந்த குகைவாசிகளை சொல்லக்கூடிய அந்த நல்லோர்களை சொல்லக்கூடிய இடத்திலெல்லாம் இந்த நாயையும் இறைவன் குறிப்பிட்டு அந்த நாயை கண்ணியப்படுத்துகிறான். ஒரு நாய் நல்லோர்களுடன் தொடர்பு இருந்த காரணத்திற்காக சிறப்பு பெற முடியும் என்றால், ஒரு மனிதன் நல்லோர்களுடன் தொடர்பு இருந்தால் அவனுடைய சிறப்பு எந்த அளவுக்கு உய- உயர்வாக இருக்கும். நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அ- அல் மருவு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுடைய மார்க்கத்திலேயே இருக்கிறான். ஃபல் யன்துர் அஹதுக்கும், உங்களில் ஒவ்வொருவர்களும் கல கவனித்து கொள்ளட்டும், மையோ ஹாலித், நாம் எப்படிப்பட்ட நண்பர்களோட கலவையாக நாம் இருக்கிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து கொள்ளட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.